சினிமாவில் இவ்வளோ பெரிய கேப் வந்தது ஏன் அப்படிங்கிற மாதிரியா Office சீரியலில் நடிச்சிட்டு இருந்த இலங்கை பிரபலம் Madhumila பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு ஒளிபரப்பாகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இளசுகளினுடைய ஃபேவரட் சீரியலாக இருந்தது பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வெளியான Office சீரியல் தான். ஸோ இந்த சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பயங்கர வரவேற்பு இருந்துச்சு. இதில் லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைந்தவங்க தான் நடிகை Madhumila. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இலங்கையை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்க ஆரம்ப காலத்தில் மாடலிங் துறையில் இருந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தாயுமானவன், அக்னி பறவை இந்த மாதிரியான ஒரு சில சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா விஷால் நடித்த பூஜை திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு தங்கச்சியாகவே இவங்க நடிச்சிருப்பாங்க. தொடர்ந்து ரோமியோ ஜூலியட், மாப்பிள்ளை, சிங்கம் இந்த மாதிரியான படங்கள்லையுமே துணை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க Madhumila. படங்களில் நடிச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. ஸோ கனடாவை சேர்ந்த ஒருத்தரை இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ திருமணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. இப்போது நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா Madhumila பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் தொகுப்பாளர் கேட்குறாங்க, சினிமாவில் ஏன் இவ்வளோ பெரிய பிரேக் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பலருமே கேட்குறாங்க. ஸோ இதுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிற மாதிரியா அந்த ஆங்கர் பார்த்தீங்கன்னா Madhumila கிட்ட கேட்கவும் Madhumila என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரேக் இல்லை, ரிட்டையர்ட் அப்படின்ட்டு தான் சொல்லணும். நான் சினிமாவில் நடிக்கிறத முடிச்சுட்டு தான் திருமணமே செஞ்சுக்கிட்டேன். என்னுடைய கணவருக்கு கனடாவில் தான் வேலை, அதனால் நானும் அங்கேயே செட்டில் ஆகிட்டேன். இந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா Madhumila சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குழந்தைங்க கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமா இவங்க அகெயின் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருந்தா இவங்க ஃபுல்லாகவே ரிட்டையர்ட் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி இனி சினிமா பக்கம் வரப்போகிறதே கிடையாது, முழுசாக முழுக்கு போட்டு தான் கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனவே கண்டிப்பாக இந்த Office சீரியல் பார்த்தா எல்லாருக்குமே இவங்களை பிடிச்சிருக்கும். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.